முடிவடைந்து விட்டது வரலாற்றின் சிறு பக்கங்களை புரட்டி பார்த்தோமே ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சிறந்த அரசியல் தலைவன் யார் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம் நம்மளுடைய ஐயா காமராஜர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரு இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி நாலு பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்திருக்கிறார் நூத்தி நாற்பது ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளை ஆரம்பித்திருக்கிறார் மிடே மீல் மதிய சத்துணவு திட்டம் இலவச பள்ளி சீருடைகள் அதே மாதிரி ஒரு எண்ணூத்தி பதினாலு கிராமங்களில் மட்டுமே மின்சாரம் இருந்த காலகட்டம் அதை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கிராமங்களுக்கு மின்சாரம் கிடைக்கிறது போல மாற்றி

யாரின் கரங்களில் இன்று இருக்கிறது என்று பார்த்தோமே ஆனால் ரொம்ப சிம்பிளா ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு நடத்தி கரையாம் புத்தல கருணாகம் புகுந்த மாதிரி நம்மளுடைய மாணவர்கள் பொதுமக்கள் இறந்ததை அப்பவே அவங்க ஸ்டிக்கர் கம்பெனியை ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டிக்கர் பாய்ஸ் நடந்த ஒரு சம்பவத்தை தாங்கள் நடத்தியது போல் அரசாணையில் அமர்ந்து விட்டார்கள் அப்பல இருந்து இப்ப வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க நாய் உருட்டுற தேங்காய் தான் வரும்பொழுது நாங்கள் மதுக்கடைகளை அடைப்போம் அதை செய்வோம் இதை செய்வோம்னு வாக்குறுதிகள் மேல் வாக்குறுதிகளை தவிர இந்த நாய் உருட்டுற தேங்காவுக்கு என்னைக்குமே ஒரு எதிர்காலம் இல்லாத மாதிரி எங்கேயுமே போகாது அதே மாதிரி தான் இன்னைக்கு திமுகவின் அரசும் இருக்கிறது நம்மளை எல்லாரையும் அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா ஒரு நுகர்வோராக பாக்குறாங்க கன்சியூமர்ஸ் நம்ம பார்ப்போம்ல ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி பேக் ஒரு சின்னதாக ஒரு ஒரு கிலோ அரிசி பேக் வரும்

இப்போ சொல்ல போனா ரொம்ப ரீசெண்டா இந்த கள்ளச்சாராய சாவுகளை பார்த்து அவங்க பார்த்துட்டாங்க ஒரு பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆயிடுச்சு தீபாவளியில இருந்து நைன்டி எம்எல் அதுவும் சப்ளை நடக்க போகுது அப்ப அவங்களுடைய அறிவு அவங்களுடைய நேரம் ஒரு அரசியல் அமைப்புக்குள் இருந்து எதை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒரு தூய அரசியலை ஆரம்பித்து ஒரு தமிழ்நாட்டிற்கான ஒரு கோல்டன் ஈரா பொன் பொற்காலமாக இருந்த ஒரு தமிழ்நாட்டின் நிலை இன்று ஒரு சாராய சமுதாயமாக மாற்றியது இந்த திமுகவின் மிகப்பெரிய சாதனை அதை நாம் தெரிந்து ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நிறுவுவதற்கான உறுதி எடுத்துக் கொள்வோம் இன்னைக்கு நான் இந்த மக்கள் கிட்ட ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கணும்னு விரும்புறேன் பல இளைஞர்கள் சின்ன வேலை செஞ்சுட்டு நேரமும் இல்லாம பணமும் இல்லாம உங்களுடைய தெருக்கள் வந்து தமிழ் தேசிய அரசியலை உங்ககிட்ட எடுத்துரைக்கிறார்கள் தமிழ் தேசிய அரசியலில் நாம் நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை அரசியல் மாற்றம் கொடுக்கும் விஷயங்கள் என்ன இலவச கல்வி இலவச தரமான சமமான மருத்துவம் மகளிருக்கான பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டம் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டம் முதியவர்களுக்கான பசுமை சோலை இது அனைத்தும் கூடிய தற்சார்பு பொருளாதார கொள்கை இதெல்லாம் விரிவா எடுத்து சொல்றாங்க

ஒரு மறுபடியும் ஒரு 2.0 கோல்டன் ஈரா அமைக்க வேண்டும் என்றால் அது நம்மளுடைய அண்ணன் சந்தமுளன் சீமான் தலைமையிலான ஒரு தமிழ் தேசிய அரசியலாக தான் இருக்க முடியும் அதற்காகத்தான் நாம் காத்திருக்கிறோம் அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சாம்பிளாக தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நம்மளுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தமிழ் தேசிய அரசியலை நாம் தமிழ்நாட்டில் நிறுவுவோம் என்று வாக்குறுதி அளித்து சொல்ற எல்லா விஷயங்களையும் காது கொடுத்து கேளுங்க இந்த முறை உங்களுடைய வாக்குகளை தங்கை அபிநயாவுக்கு மை சின்னத்தில் செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து தமிழ் தேசிய அரசியலை இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருந்து ஆரம்பிப்பதற்கான ஒரு அச்சாணியை இந்த தேர்தலில் நாம் தருவோம் என்று வாக்குறுதி அளிப்போம் தமிழ் தேசிய அரசியலின் கோல்டன் ஈரா பொற்காலம் துடுவங்கதற்கான காலம் என்று நாம் அனைவரும் உறுதியளிப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்